ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ நம்ம சம்பாரிச்சிட்டு நம்மளுடைய குடும்பத்துக்கு நம்ம அனுப்பணும்னு சொல்லிட்டு மணி ஆர்டர்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்துச்சுங்க, ஒரு லெட்ரு இருந்துச்சு. அந்த மணி ஆர்டர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம வீட்டில் உள்ளவங்க நேராக போய் போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு என் மகன் காசு அனுப்பியிருக்கான் நம்மள அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு ஐம்பது ரூபாயும் நூறுரூவாயும் கொடுப்பாங்க. அது அந்த காலத்தில். ஆனால் இப்போ வந்து அது மாதிரி விஷயங்கள் நடக்கிறது கிடையாது. இப்போ உலகம் வந்து எப்படியோ வந்து டிஜிட்டலாக மாறிடுச்சு. எல்லாமே மொபைலுக்குள்ளேயே ஒரு பட்டன் தட்டினா பணம் அங்கே போயிடுது, அங்கே ஒரு பட்டன் தட்டினா உலகம் ஃபுல்லாக போயிடுது. அந்த மாதிரி மாறிடுச்சு இப்போ. இப்போ நான் ஏன் சொல்ல வரேன்னா, கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இருந்த தபால், தபால்னா என்ன தெரியாது இப்போ உள்ள கச பசங்களுக்கு. தபால்னா என்ன தெரியாது. அதாவது போஸ்ட் பாக்ஸ், தபால் பெட்டி, அதை வந்து அந்த தபால் ஸ்தாபனத்தை நிப்பாட்ட போகிறாங்களாம். வருகிற செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இருந்த அந்த தபால் பாக்ஸை வந்து தூக்க போகிறாங்களாம். இனிமேல் வந்து தபால் பாக்ஸ்லாம் கிடையாதுங்க. உண்மையே வந்து கொரியர் மட்டும்தான். அதுவும் வந்து எப்படின்னா ஸ்பீட் கொரியர். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள ஜெனரேஷன்லாம் வந்து மறந்துடுவாங்க. தபால் பெட்டியில் வந்து யார் யார் லெட்ரு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த நைன்டீன் கிட்ஸோடு முடிஞ்சிச்சு. அவங்க தான் தபாலில் வந்து லெட்ரு போட்டது, தாய் தகப்பனுக்கு லெட்ரு எழுதி கடிதம் எழுதுனது, அவங்களுக்கு வந்து நண்பர்களுக்கு கடிதம் எழுதுனதெல்லாம் நைன்டி கிட்ஸோடு முடிஞ்சிருச்சு. இனிமேல் ஒரு காலங்கள்லாம் அந்த லெட்ருன்னா என்ன தெரியாது, தபால் பாக்ஸ்னால் என்ன தெரியாது, ஏன்னா தூக்க போகிறாங்க, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் நினைக்கும் பொழுது உண்மையிலேயே வந்து பழைய காலத்துக்கு நம்ம போகும்பொழுது எப்படி சொல்கிறது, கஷ்டமாகவும் இருக்குது, இனிமையாகவும் இருக்குது. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது. அதனால் யார் யார் தபாலில் மணி ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, யார் யார் இந்த போஸ்ட் பாக்ஸில் லெட்ரு போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.